ஆஸ்க் இன்ஃபர்மேஷன் நேயர்களுக்கு வணக்கம் நான் டாக்டர் நித்யா சித்தா ஃபிசிஷியன் உடல் பருவம் இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்குன்னே நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய முயற்சிகள் எடுப்போம் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் அது பாதிக்கப்பட்டு அதற்காக மருத்துவத்தை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே ஓவராக நம்ம ஃபுட்டு எடுத்து தான் வெயிட் கெயின் ஆகுறோன்னு இல்லை நிறைய சாப்பிட்டா அதனால குண்டானன்றதுலாம் கிடையாது அது ஒரு ரீசனே தவிர நம்ம பாடியில ஒபிசிட்டி உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது முக்கியமாக பார்த்தோம்னா தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இந்த ஹார்மோன் இஷ்யூஸ் இருக்குது இல்லைங்களா இதனால் வெயிட் கெயின் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க அடுத்ததாக ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம் மைதா பேஸ்ட் டயட் நிறைய சாப்பிட்றோம் அதுக்கப்புறம் ஆயில் மட்டும் இந்த ஃபேட் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க வெயிட் கெயின் ஆகுது டயட் அப்படின்னா எல்லாருமே புரிஞ்சிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா சாப்பிடாமல் பட்னி இருக்கிறது தான் டயட் அப்படின்னு நினச்சிக்கிறோம் அப்படி கிடையாது டயட் அப்படின்றது உணவு முறை சரியான சரி விகிதத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறை சாப்பிடாமல் இருந்திருந்து என்ன ஆகும்னா அல்சர் ஃபார்மேஷன் ஆகும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பிளட் குறைய ஆரம்பிக்கும் ஹீமோக்ளோபின் லெவல் குறைய ஆரம்பிக்கும் ஸோ ஹீமோக்ளோபின் லெவல் குறைஞ்சதுன்னா அனிமியா இரத்த சோகை அப்படின்னு சொல்றோம் ரத்த சோகை இருந்தாலே என்னென்ன சிம்டம்ஸ் வரும் ஸோ உடல் வந்து ஊதி போயிருக்கும் ஊதல் நோய் தான் இந்த சித்த மருத்துவத்திலே சொல்லுவோம் உடல் வந்து ஊத ஆரம்பிச்சிரும் வெளுத்து போன மாதிரி இருக்கும் முகமே வெளிரி போன மாதிரி இருக்கும் ஸோ இந்த மாதிரி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ற விஷயங்கள் எல்லாமே மற்ற நோய்களை நமக்கு கொண்டு வருது அப்போது ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் ஜேர்னி என்ன ஸோ ஈஸியாக நம்ம எப்படி வெயிட் லாஸ் பண்ணலாம் ஹெல்த்தியா பண்ணலாம் அதை தெரிஞ்சுக்கலாம் பேசிக்காக வெயிட் லாஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட உடல் பருமனுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க ஸோ நேரம் தவறி தவறி சாப்பிட்றது இப்போ காலையில நான் ஃபுட் எடுக்கல ஏதோ ஒரு ரீசன் மதிய நேரத்துல நிறைய சேர்த்து சாப்பிட்றோம் காலையில சாப்பிட வேண்டிய உணவையும் சேர்த்து மதிய நேரத்துல சாப்பிடுவோம் இந்த மாதிரி ஒரே நேரத்தில் அதிகமான உணவை நம்ம சேர்த்து போதும் ஸோ கேலரிஸ் அதிகமாக நம்ம உடல்ல சேர்ந்து உடல் பருமன் அதிகமாகுது டயட்ல இருக்கன்னு சொல்லிட்டு காலை உணவை ஸ்கிப் பண்ணாதீங்க வாரத்திற்கு மூன்று நாளாவது சமைக்காத உணவை நம்ம சாப்பிடணும் ஸோ அப்போ சமைக்காத உணவு அப்படின்னு சொல்லும்போது முளைக்கட்டிய பயிறு வகைகள் நிச்சயமாக எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கணும் நிறைய பேர் நம்ம என்ன பண்ணணும்னா மில்க் ஷேக் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க மில்க் ஷேக் குடிக்கிறேன்ற பேரில் நம்ம பண்ணுற விஷயங்கள் என்ன தெரியுமா எந்த நியூட்ரிஷனுமே நமக்கு சரியாக கிடைக்காது என்னென்னா ஒரு ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோம் பழம் சாப்பிட்றோன்னா அந்த பழத்தை மட்டும் தனியாக சாப்பிடணும் இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃப்ரூட்ஸை வந்து கட் பண்ணி எடுத்துடுறோம் அதுலேயும் கொஞ்சம் பால் சுகர் ஆட் பண்ணுறோம் இந்த மாதிரி எல்லா பொருட்களையும் சேர்த்து சாப்பிட்றதுனால எந்த சத்துக்களுமே நம்ம உடலில் போய் சேராமல் இருக்குது ஸோ இரேஷனல் காம்பினேஷன் சொல்லுவோம் அதில் கொஞ்சம் ஐஸ்கிரீம்லாம் இப்போ போட்டு என்னென்னவோ நம்ம கண்டுபிடிச்சு சாப்பிட்றோம் ஸோ அது எல்லாமே நம்ம உணவில் சரியாக டைஜஷன் ஆகாது அதற்கு என்ன பண்ணுனா காலைல ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றோமா ஃப்ரூட்ஸை வந்து ராவா அப்படியே நம்ம சீவ் பண்ணி வாயில் நல்லா உம்மி நீரோடு கலந்து மென்று சாப்பிடும்போது தான் அந்த ஃபைபர் கண்டென்ட் அந்த ஃப்ரூட்ஸில் ஒவ்வொரு பழங்கள்லேயுமே இருக்கக்கூடிய சத்துக்கள் முழுவதுமாக நம்ம உடலில் போய் சேருது அப்போது ஃபைபர் கண்டென்ட் நிறைய எடுக்க எடுக்க ஃபேட் வந்து நிச்சயமாக கறந்து வெளியில் வர ஆரம்பிக்கும் ஸோ வெது வெதுப்பான தண்ணீர் அப்பப்போ நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நம்ம பாடியில் அதிகமாக இருக்கக்கூடிய ஃபேட் வந்து கரைய ஆரம்பிக்கும் ஸோ வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கிறதுக்குள்ள இதில் சில மூலிகைகள் சேர்த்துக்கலாம் முக்கியமாக சோம்பு சோம்புல பார்த்த பார்த்தோம்னா இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது ஸோ நம்ம பாடியில் இருக்கக்கூடிய பேக் கொலஸ்ட்ராலை நிச்சயமாக கரைக்கும் அந்த பிளட் வெசல்ஸில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு படிஞ்சுருந்துச்சுன்னா அதை வந்து கரைக்கக்கூடிய ஆற்றல் சோம்புக்கு இருக்குது இந்த சோம்பு தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை அப்பப்போ நம்ம மைல்டாக வார்ம் வாட்டராக நம்ம குடிச்சிக்கிட்டே வரலாம் மோர் தினமும் மோர் குடிக்கிறது நல்லது மோர் எதுக்குன்னா நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பாடியில் ப்ரோபயோட்டிக்ஸாக தக்க வைக்குது இந்த மோரில் வந்து கொஞ்சம் சீரகம் கருவேப்பிலை இஞ்சி இது எல்லாம் போட்டு நம்ம குடிக்கும்போது அதிகமாக இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் கரைய ஆரம்பிக்கும் இதே இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா உடல் பருமன் இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்கும் அதுக்கப்புறம் தொப்பை ஸோ அடி வயிற்றில் நிறைய ஃபேட் டெபாசிட்டாக இருக்கும் இது வந்து விசிறல் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம் எப்படி நமக்கு வந்து லிவரில் ஃபேட் டெபாசிட் ஆகுதோ அதே மாதிரி ஹார்ட்லேயும் நமக்கு வந்து கொழுப்பு படைஞ்சிருக்கும் ஸோ இதையெல்லாமே கரைச்சி வெளியேற்றுவதற்கு இந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கணும் ஸோ அப்போ இரவு நேரத்தில் உணவு அப்படின்றதும் ஒரு ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு இரவு உணவு எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வாக் பண்ணுறது நல்லது அதாவது உண்ட பின் குறு நடை கொள்வோம் அப்படின்னு தான் பிணியணுகாவதியில் சொல்லியிருக்காங்க இரவு நேரத்தில் உணவு எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வாக் பண்ணணும் இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா வெயிட் லாஸ் பண்ணுறேன் நான் ஜிம்முக்கு போறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம ட்ரை பண்ணுவோம் ஜிம்முக்கு போகிறது நல்லது ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஸோ அதிகமாக நம்ம வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணும்பொழுது பாடியில் நிறைய ஹீட் வந்து உருவாக ஆரம்பிச்சிரும் ஸோ இதனாலையும் நம்ம வந்து மைல்டாக சில எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது ஸோ ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெவி ஒர்க் அவுட்ஸ் பண்ணனாலும் அது நமக்கு மசில் லெவலில் நிறைய டேமேஜ் கூட உண்டாக்கலாம் ஸோ அந்த மாதிரி மைல்டு எக்ஸசைஸ் நம்ம பண்ணிக்கலாம் இதை தாண்டி நமக்கு உடல் எடை குறையணும் ஸோ நேச்சுரலாக இதில் ஏதாவது சித்த மருத்துவத்தில் ஏதாவது மருந்துகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது நத்தை சுரி குடிநீர் சூர்ணம் ஸோ இந்த நத்தைச்சோரி குடிநீர் சூழ்நிலை அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா நத்தைச்சோரி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை வந்து இது ஒரு காயக்கருப்ப மூலிகை வசிய மூலிகைன்னு கூட சித்த மருத்துவத்தில் சொல்லலாம் ஸோ இந்த காயக்கருப்ப மூலிகை முழு தாவரமே நம்ம நிறைய மருந்துகளில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் இதனோட விதைகள் தான் இதில் பயன்படுது இந்த விதைகளில் இருக்கக்கூடிய ஆன்டி கொலஸ்ட்ரால் ப்ராப்பர்ட்டி நம்ம பாடியில் எங்கே கொழுப்பு இருந்தாலும் அதை கரைச்சி வெளியேற்றுவதற்கு இந்த நத்தைச்சோரி பயன்படுது இந்த நத்தை குடிநீர் சூரணம் தினமும் காலையில் காஃபி மாதிரி குடிக்கலாம் அந்த டேஸ்ட்டே வந்து லைட்டாக காஃபி டேஸ்ட்டில் தான் இருக்கும் அந்த குடிநீரை தினமும் காலையில் இது ஒரு ஸ்பூன் எடுத்து மூன்று கிளாஸ் தண்ணீரில் போட்டு ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னா ஈஸியாக நமக்கு வெயிட் லாஸ் ஆகும் இதை குடித்ததுக்கப்புறம் நம்ம ஒர்க் அவுட்ஸ் பண்ணணும் அதே மாதிரி நம்ம உணவில் மஞ்சள் இஞ்சி ஏலக்காய் கிராம்பு முக்கியமாக லவங்கப்பட்டை இந்த லவங்கப்பட்டை அப்படின்னு சொல்கிறது லகு அங்கப்பட்டை நம்ம உடலை லகுவாக மாற்றக்கூடியது இது எல்லாமே அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும் இந்த கிராம்பு லவங்கப்பட்டை கூட தண்ணீரில் போட்டு அப்பப்போ நம்ம குடிச்சிட்டு வந்தனாலும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் கரைய ஆரம்பிக்கும் ஸோ உடல் பருமனை குறைப்பதற்கான ஆரோக்கியமான வழிமுறைகள் என்னன்றதை இந்த பதிவில் பார்த்தோம் மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திக்கலாம்